ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் வெஜ் குருமா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சோம்பு, பிரியாணி இலை 1, அது ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, இது எல்லாமே சேர்த்துட்டு மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஒரு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறேன். அதுவே தானாக நல்லா மசிஞ்சு வரட்டும். நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து நான் தனி மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 1.5 டீஸ்பூன் மட்டும் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைக்கும் போது அதில் பச்சை மிளகாய் சேர்த்து தான் அரைப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து பட்டாணி சேர்க்கலாம். ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு அந்த பட்டாணியை இது கூட சேர்க்குறேன். தனியாக வேக வைக்கலாம் இல்லை, இதுலேயே வெந்துடும். பச்சை பட்டாணி இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பச்சை பட்டாணி இல்லை அப்படிங்கிறதுனால நான் இந்த பட்டாணி சேர்க்குறேன். இதுவும் டேஸ்ட்டு அதே டேஸ்ட்டில் தான் வரும். நீங்கள் பச்சை பட்டாணி இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கோங்க, அது உங்களோட ஆப்ஷன் தான். அப்புறம் வந்து இதில் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கிறேன் அப்படின்னா பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் உருளைக்கிழங்கு, இது தாங்க நான் சேர்க்குறேன். இது கூட நீங்கள் காலிஃப்ளவரும் சேர்த்து செய்யலாம், அதுவும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்கிட்ட காலிஃப்ளவர் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த காய் மட்டும் தான் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து காய் வந்து ஒரு பாதி அளவு வந்து வேகணும், அந்த அளவுக்கு அப்படியே விட்டுட்டு பாதி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு கூட நான் என்னென்ன சேர்க்குறேன் அப்படின்னா தேங்காய் துருவல், 1/2 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், 2 secret இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன அப்படின்னா ஏலக்காய் தாங்க. 2 ஏலக்காவும் முந்திரி பருப்பு வந்து 2ஆக உடச்சதில் ஒரு 6-7 சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் பொட்டுக்கடலை சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம், அந்த திக்னஸ்க்காக தான். பட்டு முந்திரி பருப்பு சேர்த்திங்க அப்படின்னா ஹோட்டலில் கிடைக்கல அதே டேஸ்ட்டில் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா காய்கறி எல்லாமே ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறமா நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியது தான். எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமா உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக திக்காக ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக மேலே மல்லித்தழை தூவி அப்படியே இறக்கிட வேண்டியதாங்க. ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.